லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். கிரிராஜாய வித்மஹே ஸ்ரீபாஷேகாராய தீமஹே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே, எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜைருக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்திரின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வாருடைய திருக்குறுந்தாண்டகம் என்கிற பிரபந்தத்திலே வரக்கூடிய முதல் பத்திலே வரக்கூடிய ஏழாம் பாசுரம். இந்த பாசுரம் தனியினை சேவிக்கலாம். கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்விழியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சொன்னமானவேல். நெஞ்சுக்கு இருள்கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கடல் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா உங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணுமென்று கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்திருளும் கையால் அடியேன் வினையை துணித்தொழ வேணும் துணிந்து. இதோ ஏழாவது பாசுரம். இம்மையை மறுமை தன்னை எமக்கு வீடாகி நின்ற மெய்மையை விரிந்த சோலை வியத்திருவரங்கம் மேய செம்மையை கருமை தன்னை திருமலை ஒருமையானை தன்மையை நினைவார் எந்தன் தலைமிசை மன்னுவாரே. ஆழ்வாரே, உமக்கு நாம் என்னுடைய திருவடிகளை தர தயாராக இருக்கிறோம், எங்கேயும் தலையை காட்டும் என்று பெருமாள் கேட்பதாகவும், அதற்கு உம்முடைய திருவடியை தவிர உம்முடைய தொண்டர்களுடைய திருவடியையும் தலையில் வைத்தாலே எனக்கு போதும் என்று சொல்கிறார் ஆழ்வார். இம்மையை மறுமை தன்னை என்றால், இம்மை என்றால் இவ்வுலகத்தில் இருக்கிற வாழ்விலே நல்ல புகழோடும் பேரோடும் செல்வத்தோடும் சிறப்போடும் பக்தியோடும் வாழ்கிற தன்மை. மறுமை என்பது மேல் உலகத்திற்கு சென்ற பின்னால் அங்கே உனக்கே நித்திய கைங்கரிய பரனாக இருந்து கொண்டு உனக்கே சேவை செய்யக்கூடிய பாகியத்தை தருதல். ஆக இரண்டையும் எனக்கு தந்தவா. அப்படி தந்த தரக்கூடிய பெருமாளான உன்னையே பரஞ்சோதியாய் இருக்கிறாய். நீ விரிந்து பறந்திருக்கிற சோலைகளை உடையதான ஆச்சரியமிக்கமான திருவரங்கம் என்கிற ஸ்ரீரங்கத்திலே எப்போதும் நித்தியவாசம் இருக்கிறாய். செம்மையை கருமை நான் தன்னை திருமலையை என்றால் ஒவ்வொரு யுகத்திலே ஒவ்வொரு நிறமாக பெருமாள் இருக்கிறார். அதாவது கிருதயுகம் என்பது குற்றமே இல்லாதவர்கள் வாழ்ந்த யுகமாதனால் பால் நிறம் போல வெள்ளை நிறத்திலே இருந்தாராம். துவாபர யுகத்திலே செம்மை நிறத்திலே இருந்தாராம். திரேதா யுகத்திலே கருமை நிறத்திலே இருந்தாராம். கலியுகத்திலே அவருடைய உண்மையான வண்ணமான நீல நிறத்திலே இருக்கிறார் என்று சொல்லுகிறார். அதனாலே ஒவ்வொரு யுகத்திலே ஒரு நிறத்தை கொண்டவனாக இருந்தவன் இங்கே அப்படிப்பட்டவன் தான் திருமலையிலே நித்தியவாசமாக இருந்து கொண்டு கீழிருந்து மேலே மக்கள் மேலே வரவும், மேலிருக்கிற தேவர்கள் கீழே வரவும், உலகத்திற்கும் மேலுலகத்திற்கும் கீழுலகத்திற்கும் நடுவாக உள்ள திருமலையிலே இருந்து கொண்டு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறாய். உனக்கு மேலும் தெரியாது, மேலும் கிடையாது, கீழும் கிடையாது, பேதம் எதுவும் இல்லாதவனாக இருக்கக்கூடிய குணத்தை உள்ளவன். உன்னை பற்றி உன்னை தேடி கீழிருப்பவர்களெல்லாம் வர, உன்னுடைய குணத்தை பார்க்க மேலிருப்பவர்களெல்லாம் தேவர்களெல்லாம் கீழே இறங்கி வரக்கூடிய திருமலையில் இருக்கக்கூடியவனே, அப்படி நினைக்க வல்லவர்கள், அப்படி உன்னை நினைக்க வல்லவர்களுடைய நினைக்க வல்லவர்களை திருவடிகளை என் தலையிலே நான் பொருந்தத்தக்கவர்களாக வைத்துக் கொள்வேன். உன்னுடைய திருவடியார்களுடைய திருத்த திருப்பாதங்களை எனக்கு தா என்று கேட்கிறார். அமரர் சென்னி பூவினே என்ற ஆழ்வாரே, அமரர்களுடைய அமரர்கள் மீது அமரர்களுடைய பா தலையை பாதத்திலே த உன்னுடைய தலையை தாங்கி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னதனால இப்போது கேட்கிறாராம் ஆழ்வார் பெருமாள், உன் தலையை காமே ஏன் உனக்கு குறைன்னு கேட்கும்போது தான் உன்னுடைய தொண்டர்களுடைய பாதமே எனக்கு போதும் என்றார். இகலோக சுகம் பரலோகம் சுகம் என்று இரண்டு வகை இன்பத்தையும் அளிக்கக்கூடியவன் எம்பெருமான் தான். சொரூப ரூபகுண விபூதிகளை பற்றியும் ஞான விகாசம் பற்றி கழிப்பதே ஆழ்வாருடைய திருவுள்ளத்திலே இருப்பதனாலே இம்மை இன்பமாகும். இங்கே இருக்கிறதுனாலேயே ஆழ்வார்கள் ஆச்சா அர்ச்சாவதார திருமணியை ரசிக்கக்கூடிய மனதுள்ளவர்களாக இருந்து சொரூபம் ரூபமாகிய குணங்களை ஆழ்வாருக்கு இதுவே இம்மையிலே பலனளிக்கக்கூடியதாகும். திருவாழும் திருவாழ திருஆனந்தா திருவா திருஆனந்தாழ அனந்தாழ்வானை போல எப்போதும் சதா சர்வகாலமும் உனக்கு சேவை செய்பவதாகவே இருக்கக்கூடிய காரியம் பண்ணுகிற இடம் பரலோகம். அந்த லோகத்திலும் உன்னை பற்றியே எனக்கு சிந்தனை இருக்க வேண்டும். அதையும் நீயே தரக்கூடியவனாக நித்திய கைங்கரிய பரனாக என்னை நீ ஆட்கொள்ள வேண்டும். எனக்கு வீடாகிற மெய்மையை நீ தர வேண்டும். மெய்மை என்பதே உன்னுடைய பாதத்தை சரணடைதான் என்பதனாலே எனக்கு உனக்கு சர்வ சுலபனாகவும் சர்வ சுதந்திரனாகவும் சர்வ சரண்யனாகவும் இருக்க அப்படின்னு என்னை ஏற்றுக்கொண்டு உன்னுடைய பாதத்தையே எப்போதும் பணிகிற பாக்கியத்தை தர வேண்டும். அதே சமயம் இங்கே அர்ச்சாவதார திருமேனியாக நித்தியோத்சவம், பட்சோத்சவம், மாசோத்சவம், சம்வத்சரோத்சவம் என கொண்டாடி கொடுக்கக்கூடிய திருவரங்கத்திலே இருக்கிறவன் நீதான். நீ எந்தெந்த நிறத்திலே இருக்கிறாய் என்று ஒவ்வொரு யுகத்தை பற்றி சொல்கிறார்கள். கிருதயுகத்திலே சத்துவகுணம் நிறைந்தவன் இருந்ததுனாலே சுத்தமான வெள்ளை குணத்திலும் அவர்களுக்காக பால் போல நிறத்தை கொண்டிருந்தவன் நீ. திரேதா யுகத்திலே சிவந்த நிறத்தை கொண்டவன். துவாபர யுகத்திலே கருமை அல்ல பசுமை நிறத்தை கொண்டவன். கலியுகத்திலே எந்த நிறத்தையும் கொள்ள முடியாமல் ஏற்கனவே இருக்கக்கூடிய அவனுடைய சுத்த சுயப்பிரகாசமான நீல நிறத்தை கொண்டு போனாக இருக்கிறான். இதை பற்றி ஏற்கனவே பாலை நீர்மை செம்பொன் நீர்மை என்று திரு திருச்சந்த விருத்த பாசுரத்திலும் நிகழ்த்தாய் பால் பொன் பசப்புக்கார் வண்ணம் நான்கும் என்று நான்முகன் திருவந்தாதியிலும் ஏற்கனவே ஆழ்வார்கள் பாடியிருக்கிறார்கள். செம்மையை கருமை தன்னை என்பது இரண்டு யுகங்களுடைய நிறத்தை சொல்வதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். திருமலையான் ஒருவன் தான் தானோங்கி நிற்கின்றான் தன்னொருமி வேங்கடமே வானோர்க்கு தன்னார் வேங்கடமென்போர் விற்பனை என்று சொல்லுகிறபடி திருமலையிலே நின்று கொண்டு நித்திய சூரிகளுக்கும் நித்திய சம்சாரிகளுக்கும் ஒரே முகமாக காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறான். ஒருமையானவன், அவனுக்கு வேறுபாடு கிடையாது, பொதுவாக இருக்கக்கூடியவன். திருமலையானது நித்திய விபூதிகளுக்கும் லீலா விபூதிகளுக்கும் நடுவிலே இருப்பதனாலே அவனுடைய பரத்துவ குணத்தை அனுபவிப்பவர்கள் அங்குள்ளோர் வந்து இங்கே பரத்துவ குணத்தை அனுபவிப்போர் இங்கிருப்பவர்களும் அவனுடைய சுயல குணத்தை அனுபவிப்பவர்கள் அங்கிருந்து வந்து இருவரும் வந்து சேவிக்கக்கூடிய நிலையிலே திருவேங்கடமலையிலே இருக்கு இருத்து கொண்டிருக்கிறவனே, அப்படி உன்னை யாரெல்லாம் வணங்குகிறார்களோ அந்த அடியார்களுடைய திருவடியை என் தலைமையில் வைத்துக் கொள்வேன் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். இம்மையை மறுமை தன்னை எமக்கு வீடாகி நின்ற மெய்மையை விரிந்த சோலை விய திருவரங்கம் மேய செம்மையை கருமை தன்னை திருமலை ஒருமையானை தன்மையை நினைவார் என்றன் தலைமிசை மன்னுவாரே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அபியாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமியத்த சகலம் பரஸ்மி ஸ்ரீம நாராயணாயே சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாய் உலகத்துடைய என்பது போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்கள் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா, காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.